மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் 31 வரை என்ன பலன்கள் ஏற்படும், எப்படி இருக்குங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க போன்றவை பார்க்க போகிறோம். அவ்வகையில் தொழிலில் டாப்பர் ஆயிடுவீங்க. எங்க குருஜி தொழிலில் டாப்பர் எங்க 1000 தான் இருந்தாலும் அது பாதகாதிபதி வீடு, அதனால் ஓரளவுக்கு தான் அதில் நீங்கள் டாப்பர்னு சொல்லிக்க முடியும். உங்களுக்குன்னு சூப்பரான டைமே வரப்போகிறது எப்படின்னா, aanmeega parikaram channel நான் ஒரு வருஷமாக பார்க்குறேன். உங்கள் ஒவ்வொருடைய சப்போர்ட்டு உழைத்து உழைத்து இன்னைக்கு 1 மில்லியன் நோக்கி போயிட்டுருக்கு. தங்க நகை செய்பவர்கள், முக்கியமாக பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, ஃபினான்ஸ் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் 31 வரை என்ன பலன்கள் ஏற்படும், எப்படி இருக்குங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க போன்றவை பார்க்க போகிறோம். அவ்வகையில் இந்த மீனராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு தான் டாப்ல இருக்கு. காரணம் என்னவென்றால், பத்துக்குடைய குரு பகவான் 4ஆம் இடத்திற்கு வந்தபோதே தொழிலில் நீங்கள் தான் டாப்பராக ஆரம்பிச்சிட்டீங்க. 2024 குரு பகவான் எப்போ வந்து நகர ஆரம்பிச்சாரோ அப்பயே 2025 குரு பகவான் 4ல் வந்தோன்னே டிக்ளேர் பண்ணிட்டாங்க, தொழிலில் டாப்பர் ஆயிடுவீங்க. எங்கே குருஜி தொழிலில் டாப்பர் எங்கே 1000 தான் இருந்தாலும் அது பாதகாதிபதி வீடு, அதனால் ஓரளவுக்கு தான் அதில் நீங்கள் டாப்பர்னு சொல்லிக்க முடியும். உங்களுக்குன்னு சூப்பரான டைமே வரப்போகிறது எப்படின்னா, இந்த அக்டோபர் 18க்கு அப்புறம் குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு செல்லுகிறார். இந்த 5ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா சந்திரனுடைய வீடுங்க. சந்திரனுடைய வீட்டிற்கு குரு பகவான் செல்லும் பொழுது சந்திரன் ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஜோதிட சாஸ்திரம் ஒன்று சொல்லுகிறது, ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். சார் நான் ரொம்ப நாளாக வந்து கிளீனராகவே இருக்கேன், நான் டிரைவர் ஆகணும்னு ஆசை. கவலைப்படாதீங்க, உங்களை டிரைவராக்கி அழகு பார்ப்பார். சந்திரனை பொறுத்த வரைக்குமே உங்களை அந்த கம்பெனியோட ஓனராக்கி அழகு பார்ப்பார். இந்த கம்பெனியில் தான் சார் வேலை செய்கிறேன், அந்த ஓனர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டார் சார், வெளிநாட்டுக்கு போகிறார் சார், எனக்கு வந்து கேட்டார் இந்த கடையை நீ எடுத்து பார்த்துக்கிறீடான்னாரு, சரின்ட்டேன் சார். இப்போ இந்த அவர் உட்கார்ந்த சீட்டு சார், நான் உட்கார்றதுக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது சார், எல்லாம் சரியாயிடும். ராஜாவாக்கி அழகு பார்ப்பார் சந்திரன். வாழ்க்கையிலே நண்பர்களே, நாம் தொழிலில் கிடைக்கின்ற சிம்மாசனம் இருக்கிறதே, அது மிக பிரம்மாண்டமான ரியல் அச்சீவ்மெண்ட். அதுதான். உழைச்சி உழைச்சி இந்த டீம் லீடராக வந்திருக்கேன், உழைச்சி உழைச்சி இந்த ஸ்தானத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற பதவி இருக்கு பாருங்க, சாதாரண விஷயம் இல்லை. aanmeega parikaram channel நான் ஒரு வருஷமாக பார்க்குறேன். உங்கள் ஒவ்வொருடைய சப்போர்ட்டு உழைத்து உழைத்து இன்னைக்கு 1 மில்லியன் நோக்கி போயிட்டுருக்கு. இதுதான் வெற்றி, இந்த வியர்வைக்கான வெற்றி. இந்த ரத்தம், இதில் சிந்திய ரத்தமும் வியர்வையும் அத்தனை. வேலை செய்கிறவங்களுக்கு தான் வெற்றியின் ருசி என்பது தெரியும். 5ஆம் இடத்துல இருக்கின்ற இந்த சந்திர பகவான் உங்களுக்கு வெற்றியின் ருசியை தருகிறார். ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறவங்க, ஹோட்டல் கடைகள் வச்சிருக்கிறவங்க, ஹோட்டல் அந்த லாட்ஜிங் மாதிரி ரெஸ்டாரண்ட் மாதிரி வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம் இது. நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்கள், கூல்ட்ரிங்க்ஸு, ஜூஸ் கடை, காஃபி ஷாப்பு, போன்றவர்களாம் மிக அற்புதமான காலம், மிக மிக அற்புதமான காலம் இந்த 5ஆம் இடத்திலே குரு பகவான் வருகின்ற இந்த பொன்னான நேரம். இந்த குரு பகவான் உங்களுக்கு எதை நோக்கி இன்ட்ரெஸ்ட் கூட்டு போறாருன்னா, உணவு, உணவு சம்பந்தப்பட்ட விஷயம், திரவம், திரவம் சம்பந்தப்பட்ட விஷயம். தண்ணி கேன் போடலான்னு இருக்கேன் சார், ஆர்டர் பிடிச்சி வீடு வீடாக தண்ணி can supply, மிக அற்புதமான முடிவு, ஜெயிச்சிருவீங்க. திருக்கோயிலெலாம் க்ளீன் பண்ணலான்னு இருக்கேன் சார், குளங்கள்லாம் க்ளீன் பண்ணுற கான்ட்ராக்ட் எடுக்கலான்னு இருக்கேன், மிக அற்புதமான முடிவு. பீச் க்ளீன் பண்ணுற கான்ட்ராக்ட் மிக அற்புதமான முடிவு. தண்ணீரை தொட்டு செய்ய வேண்டும். காஃபி ஷாப் பண்ண போகிறேன், சூப்பர். டீ ஷாப் பண்ண போகிறேன், சூப்பர். மீனராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான பலன்கள். ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கு மிக அற்புதமான நேரம். நாட்டு மருந்து பொருள் கடை வச்சிருக்கேன் சார், சார் நான் வந்து இது பண்ணுறேன் சார், அந்த ஸ்படிகமணி ருத்ராட்ச மணி மாதிரிலாம் சாமி பொருள் விற்கிறேன் சார், பூஜை சாமான் விற்கிறேன் சார், சர்ச்சுக்கு மணி செஞ்சு தர்றது, அந்த மாதிரியான சர்ச்சுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, எந்த சமுதாயத்தை சேர்ந்த எந்த சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் இறை வழிபாட்டிற்கான ஒரு ஷாப் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலையும் உண்டு. அந்த ஷாப் உங்களுக்கு பிச்சுக்கிட்டு ஓடும்னு சொல்ல வரேன். எல்லா இடத்துலையும் ஒரு கமர்ஷியல் இருக்குது, எல்லா இடத்துலையும் நீங்கள் வியாபாரம் இல்லாத இடம் கிடையாது. ஒரு புனித தர்கா போறீங்க, அங்கே அந்த பச்சை கலர் துண்டு வாசலில் வைப்பாங்க, அதை வாங்கிட்டு போய் உள்ளே போத்துறீங்க, அந்த துண்டு காசு அதை நீங்கள் வாங்கி விற்பனை பண்ணுறது. இந்த கோவளம் போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, வரிசையாக ஷாப்பாக இருக்கும். அந்த கடவுள், கடவுள் சார்ந்த விஷயங்களில் அனுகிரகம் கொடு, இறைவன் அருளால் நீங்கள் மிகப்பெரிய ஆளாயிடுவீங்கன்னு சொல்ல வரேன். அடுத்ததாக உங்களுக்கு இந்த சனி பகவான் ராசியிலே வக்கரம் பெறுகிறார். வக்கரம் பெறும் சனி பகவான் உங்களுக்கு என்ன பலன்களை தருவார்? ஜென்ம சனியாக இருந்தவர் வக்கரம் பெறும் பொழுது, ஜென்ம சனி வக்கரம் பெறும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், இந்த ஜென்ம சனி வக்கரம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. உடல்நிலையை சரி பண்ணிடுறார், உடல்நிலையை சரி பண்றார். டாக்டர் சொல்லியிருப்பான், கவலைப்பட, உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஆபத்து சார், நுரையீரல்லாம் சிரிங்க் ஆயிடுச்சு, நீங்கள் குடித்த சிகரெட்டு உங்களை உயிரை பலி வாங்க போகுது, நீங்கள் இப்படி தப்பு பண்ணீங்க, 10 வருஷம் முன்னாடி நீங்கள் பண்ண தப்பெல்லாம் இப்போ பலன் அளிக்குது. வருந்தி வருந்தி அழறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். சார் எனக்கு மெச்சூரிட்டி வந்ததே 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் சார், இப்போ தான் சார் நான் உருப்படியாக ஃபேமிலியோடு இருக்கேன். என்றைக்கோ பண்ண தப்புக்கு இன்றைக்கி தண்டனை கொடுக்குறது, தப்பு பண்ணப்பெல்லாம் நான் நல்லா இருந்தேன் சார், நான் நல்லது பண்ணுறப்ப எனக்கு கடவுள் பழி வாங்குறார். கவலைப்படாதீங்க, கடவுள் உங்களை பரீட்சை பண்ணார், திரும்பவும் தப்பு பண்ணுறீங்களான்னு டெஸ்ட் பண்ணார் என்று நீங்கள் திரும்பவும் தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டீங்களோ, ஜென்ம சனி உங்களை விட்டுட்டார். கவலைப்படாதீங்க, சனி வக்கரம் பெறுவதால் ஆயுசு நீட்டிக்கப்படுகிறது. திடீர்னு ஹிருதயம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது, திடீர்னு நுரையீரல் நல்லா எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன் சார், எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன். லிவர் சிரோசிஸ், லிவர் ஒர்க் ஆகாதுன்னு சொன்னவங்களை நான் பார்த்துருக்கேன். பாபநாசத்தில் ஒரு இடம், பாபநாசம் பக்கத்தில் அப்படியே நீங்கள் அந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு ரெண்டாவது ஒரு வீடு, அங்கே ஒரு மூலிகை மருந்து மாதிரி கொடுக்குறாங்க. அதை எடுத்து குடித்தோடனே சரியாக போச்சு, குடித்தோடனே சரியாக போச்சு. 48 நாள் பத்தி அவன் சொல்கிறபடி இருந்துக்கணும், அவ்வளோதான். ஒரு ஈடு தான் குடிக்க சொல்கிறான். லிவர் திரும்ப பழைய லிவராக மாறிடுது. வாழ்க்கையிலே உங்களுக்கான அந்த நேரம், அந்த நேரம், அந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது சரியான ஆளை போய் பார்க்குறீங்க, சரியான ஊரை போய் பார்க்குறீங்க, சரியான விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுறீங்க. அதுதான் அதில் இருக்க முக்கியமான விஷயமே. சரியான ஆளை சந்திக்கிறீங்க. உடல்நிலை சரியாக போகிறது. சனி 1 1ஆம் இடத்தில் இருந்து 3, 7, 10 பார்க்கிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மீனராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள் இந்த வருடம் உலக புகழ் பெறப் போகிறீர்கள். காரணம், 10 சனி பார்க்கிறான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி 10 பார்க்கிறார். அப்போ மீனராசிக்காரங்கெல்லாம் என்னதான் சார் பரிகாரம் பண்ணணும்? சனியை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். பொழிச்சலூர் போகணும். சென்னையில் இருக்கிறவங்க பொழிச்சலூர் போகணும். அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு போகணும். அங்கே போனீங்கன்னா ஒவ்வொரு அஷ்டமிக்கும் போகிறது இன்னும் சிறப்பு. அஷ்டமிக்கு போகிறதுனா உங்களுக்கு டபுள் பெனிஃபிட். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் போகிறது பெனிஃபிட், அஷ்டமிக்கு போகிறது டபுள் பெனிஃபிட். அஷ்டமி என்பது என்னவென்றால் பைரவருடைய நாள். அந்த பைரவர் சனீஸ்வரனுடைய குரு. பைரவரை துதிக்க சனீஸ்வரன் மகிழ்கிறார். Point number 1. அங்கே இருக்கக்கூடிய நாய்கள், அதாவது இந்த பைரவருடைய சுரூபமாக நாய்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இதுவும் சனிக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அகத்தீஸ்வரர் கோயிலில் பைரவர் அன்னைக்கு, அந்த அஷ்டமி அன்னைக்கு பைரவரை வழிபடும் பொழுது உங்களுடைய தர்தரம், அதாவது இந்த நம்ம சொல்கிறோம் பாருங்க, தாரித்ரியம்னு பேர் சமஸ்கிருதத்தில், பணமில்லாத நிலை என்பது மாறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மீனராசிக்காரர்களுக்கு நீங்கள் எந்த தொழில் இருக்கீங்களோ அந்த தொழிலை டாப்பர் ஆகிடுவீங்க. சார் மீன் வளர்த்துறேன் சார், ரொம்ப அற்புதமான தொழிலுங்க, பண்ணுங்க. வலம்புரி சங்கு வாங்கி விற்கிறேன் சார், ரொம்ப அற்புதமான தொழில் பண்ணுங்க. ஸோ தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெகுஜன பிரபலமான விஷயங்கள், மக்களை தினமும் தொடர்பு கொள்ளக்கூடிய விஷயங்கள், முக்கியமாக ஊடக பணியில் இருக்கிறவங்களுக்கு மிக அற்புதமான ஒரு காலமாக இந்த காலம் என்பது அமையும். தங்க நகை செய்பவர்கள், முக்கியமாக பேங்க்ல ஒர்க் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, ஃபினான்ஸ் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் டார்கெட் அச்சீவ் பண்ணுறது மிக அற்புதமாக நீங்கள் டார்கெட்லாம் அச்சீவ் பண்ணுவீங்க. சேல்ஸ் டார்கெட்லாம் உங்க அப்படியே உங்களுக்கு தண்ணிப்பட்ட பாடு, ரொம்ப ஈஸியாக பண்ணிடுவீங்க. மீனராசிக்காரர்கள் நீங்கள் வகிக்கின்ற எந்த துறையாக இருந்தாலும் நம்பர் 1 பதவியை அடையப் போகிறீர்கள். வாழ்த்துக்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், இந்த விஸ்வரூப விஷ்ணு மாயா இருக்கின்ற இந்த தலைமை சாத்தனுடைய மடம். இந்த மடத்துக்கு யார் வந்து என்ன விதமான பூஜைகள் ஈடுபட்டாலும் அது சகல காரியங்களும் வெற்றியாக்கி தரப்படும். 48 நாள் ஹோமம் பண்ணி பெரிய ஆளுயர விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற இடம் இதுதான். வாருங்கள், கை நிறைய பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.